அப்பனா நான் போறேன். இனிமே உங்ககிட்ட பேசவே மாட்டேன். நீங்களும் ஊட்டியை சுத்தி பார்த்துக்கோங்க, நான் போறேன்.
இங்க பாரு மான பொண்ணே, அப்புறம் இன்னொரு பெரிய கெட்ட பழக்கம் இருக்கு.
என்னமோ வச்சுக்கோங்க, நான் இனிமேலாம் வரவே மாட்டேன்.
டேய் மான பொண்ணே, என்னாச்சு? கோவமா என் மேல?
உங்க மேல கோவப்படுறதுக்கு நான் யாரு?
அப்புறம் எதுக்கு இனிமேல் உங்களை பார்க்க மாட்டேன், இனிமேட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஓடி வந்த?
நீங்க என்கிட்ட போய் தானே சொன்னீங்க.
என்னன்னு
ஆ அதான் சிகரெட் பிடிப்பேன், நான் வேற என்னென்னமோ பண்ணுவேன்னு சொன்னீங்களே.
உனக்கு எப்படி தோணுது?
நீங்க பொய் சொல்றீங்கன்னு தோணுது.
அப்படியெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு யாரையும் நம்ப கூடாது பொண்ணே.
நான் யாரையும் பத்தியெல்லாம் பேசல, உங்களை பத்தி தான் பேசுறேன். நீங்க சொன்னது பொய் தானே?
சரி, ஏன் பொய்ன்னு சொல்ற? உண்மையா இருக்கக்கூடாதா?
நீங்க சொல்ற மாதிரி அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க ஒரு பொண்ணுகிட்ட நான் அப்படித்தான் நான் இப்படித்தான் சொல்ல மாட்டாங்க. உண்மையை மறைச்சு தான் பேசுவாங்க. யாரும் நான் செயின் ஸ்மோக்கர், நைட்டு ட்ரிங்க் பண்ணாம தூங்க மாட்டேன் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஓ, உனக்கு அந்த அளவுக்கு தெரியுமா?
ஏன் தெரியாம சொல்லுங்க? நீங்க பொய் தானே சொன்னீங்க.
சரி, பொய்னே வச்சுக்கோ.
பொய்ன்னே வச்சுக்கிறேன். எதுக்கு அப்படி சொன்னீங்க?
உன்னை வார்ன் பண்றதுக்கு தான்.
அதான் எதுக்கு?
அதான் சொன்னேன்லடா, நான் உனக்கு முன்ன பின்ன தெரியாதவன். எதை நம்பி நீ என் கூட சுத்திட்டு இருக்க? இப்படி நான் பாட்டுக்கு உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டு ஏதாவது பண்ணிட்டு உன்னை விட்டுட்டு போயிட்டா என்ன பண்ணுவ?
நீங்க எதுக்கு இன்னைக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
நீ சொல்லு, நான் கேட்கறதுல ஏதாவது தப்பு இருக்கா? நீ சொல்லு. சும்மா இந்த ஊட்டியே எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, எங்க முதலாளிக்கு தெரியாம எதுவும் நடக்காது, அப்படியே ஏதாவது நடந்தா அவர் பார்த்துப்பாரு, இந்த பேச்செல்லாம் விடு. இப்போ இங்க நீ என் கூட வந்திருக்க, இதெல்லாம் உன் முதலாளிக்கு தெரிஞ்சா நீ வந்திருக்க? இன்னும் நிறைய இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்க, அதெல்லாம் உன் முதலாளிக்கு தெரியுமா என்ன? அப்படி போற இடத்துல உங்ககிட்ட நான் தப்பா நடந்துக்கிட்டு அப்படியே உன்னைய விட்டுட்டு நான் பாட்டுக்கு எங்காவது போயிட்டேன்னு வை, என்ன செய்வ நீ? அப்ப போய் சொல்லுவியா உன் முதலாளி கிட்ட, இந்த மாதிரி ஒருத்தன் வந்தான், அவன் கூட நான் பழகுனேன், என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டு அவன் பாட்டுக்கு என்னை விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு போய் சொல்லுவியா? சொல்லு பொண்ணே, சொல்லுவியா? அப்படி சொல்ல முடியுமா உன்னால? இல்ல சொன்னாதான் உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க? சொல்லு பாப்போம், கொஞ்சம் யோசி பாப்போம். இங்க பாரு, இப்படி முகத்தை திருப்பிக்கிட்டா என்ன அர்த்தம்? என்ன பார்த்து பேசு, நான் உன்னை பார்த்து தானே பேசுறேன்.
நீங்க போங்க.
நான் போறேன், அது எனக்கு தெரியும். நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் வரல, பதில் சொல்லு, அப்புறம் நான் போறதா வேண்டாமான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
நீங்க எதுக்கு என்கிட்ட இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
நான் கேட்டதுக்கு முதல்ல நீ எனக்கு பதில் சொல்லு, அதுக்கப்புறம் நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
என்ன பதில் சொல்லணும் எனக்கு தெரியல.
எந்த நம்பிக்கையில என் கூட இப்படி சுத்திட்டு இருக்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
தெரியல.
சரி, நீ எனக்கு கைடா இருக்க, நான் உனக்கு பணம் தர்றேன். ஓகே, அது அத்தோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்காக நீ எனக்கு உங்க எஸ்டேட்ல வேலை வாங்கி தரேன்னு சொன்ன?
நீங்க வேலை இல்லாம இருக்கீங்கல்ல, அதனால தான்.
யாரோ முன்ன பின்ன தெரியாதவன் ஊட்டியை சுத்தி பார்க்க வர்றான், அவனுக்கு எதுக்கு நீ வேலை வாங்கி கொடுக்கணும்?
இப்போ எதுக்கு நீங்க என்கிட்ட இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? இப்போ என்ன, உங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னது தப்பா? உங்களுக்கு இப்படி ஊட்டியை சுத்தி காட்டுறேன்னு சொன்னது தப்பா? அப்படி தப்புன்னா வேண்டாம் சாமி, நீங்களா போய் சுத்தி பார்த்துக்கோங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்ன
இப்படி கோவப்பட்டு கத்திட்டா அதுக்கப்புறம் ஒன்றும் கேட்க மாட்டேன், அதானே?
இப்போ என்ன சார் உங்களுக்கு? நான் உங்களுக்கு கைடு வேலை பார்க்குறேன், நீங்க எனக்கு காசு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அவ்வளோதான். எங்க எஸ்டேட்டை சுத்தி காட்ட சொன்னீங்க, அதுக்கு பதிலாக எங்க கடையில இருக்கிற பொருட்கள்லாம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க, எப்படியும் நீங்க வாங்கிட்டு தான் போவீங்க, அது எங்க கடையில வாங்குங்கன்னு நான் சொன்னேன், அவ்வளோதான். இதுல வேற என்ன இருக்கு? அப்புறம் தைலம் கொடுத்தது என்னோட பிசினஸ் மார்க்கெட்டிங், அதான் நீங்களே சொன்னீங்களே, சாம்பிள் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதான் ஃப்ரீயா கொடுத்துருக்கேன், அதுக்கு ஃப்ரீ தான் அந்த கேரட். அதே மாதிரி வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னது போனா போகட்டும்னு பாவப்பட்டு சொன்னது,
அப்போ அவ்வளோதான்,
அவ்வளோதான்.
வேற எந்த உள்நோக்கமும் இல்லை.
இல்ல.
சரி, அப்படின்னா ஓகே, எனக்கு உங்க எஸ்டேட் வேலை வேண்டாம்.
ஏன் ஏன் வேண்டாம்?
<laughs>
அது அதான் ஏன் வேண்டாம்னா வேலை இல்லாம அப்புறம் கஷ்டப்படுவீங்களே, அதான் அதான் ஏன் வேண்டாம்.
உனக்கு எதுக்கு கஷ்டம்? நான் வேற எங்கேயாவது வேலை தேடிக்கிறேன்.
இல்ல இல்ல, எனக்கு ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை. நான் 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 உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். நீங்க அந்த படிப்பு தானே படிச்சிருக்கீங்க. நான் எங்க முதலாளி அம்மா கிட்ட உங்களை கூட்டிட்டு போறேன். நீங்க நீங்க அவங்க கிட்ட பேசுங்க, வேலை கேளுங்க, உங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க.
அவங்களுக்கு வேலைக்கு ஆள் தேவையா இருக்கா?
ஆ இருக்கும். எங்க முதலாளி அம்மாவால ஒத்தையில எல்லாத்தையும் பார்க்க முடியல, அவங்களுக்கு ஓயாம கால் வலி வேற வந்துகிட்டே இருக்கு, அதனாலதான். அப்புறம் எங்க முதலாளி ஐயா பெங்களூர்ல இருக்காரு, இப்பதான் இங்க வந்திருக்காரு. பெங்களூர்லயும் அவங்களுக்கு இதே மாதிரி எஸ்டேட் எல்லாம் இருக்கு. அவர் அங்க பாப்பாரா இங்க பாப்பாரா, அதனால எப்படியும் ஆள் தேவைப்படுவாங்க. நீங்க நல்ல வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கொடுத்துருவாங்க. நீங்க வாங்க.
அப்படியா? அப்போ கன்ஃபார்மா எனக்கு வேலை கிடைச்சிரும்.
ஆ கிடைச்சிரும்.
அப்படின்னா ஒன்று பண்ணலாம், நான் இன்னைக்கே ஊர் கிளம்புறேன்.
கிளம்பி
போயிட்டு என்னோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். அப்படியே ஊர்ல எனக்கு ஒரு அத்தை பொண்ணு இருக்கா, அவளையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
அத்தை பொண்ணா?
ஆ, அத்தை பொண்ணு.
சொல்லவே இல்லை அத்தை பொண்ணு ஒருத்தி இருக்கான்னு.
அதான் இப்ப சொல்லிட்டேனே.
அப்புறம் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கணும்னு சொன்னீங்க.
நல்ல பொண்ணா தேடணும்னு தானே சொன்னேன். வேலை கிடைச்சிருச்சுன்னா அத்தை பொண்ணே கட்டிக்கலாம். என்ன கட்டிக்கலாம் தானே? போயிட்டு சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துட்டு கூட்டிட்டு வந்துடட்டுமா?
ஆ அப்படின்னா உங்க அத்தை பொண்ணையே உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
ஏன் நீ வேலை வாங்கி கொடு, அந்த பொண்ணை கட்டிக்கிறேன்.
ஆ ஆசை தோசை அப்பளம் வடை. நாங்க இவருக்கு கஷ்டப்பட்டு ரெக்கமெண்ட் பண்ணி வேலை வாங்கி கொடுப்போமா, அந்த பொண்ணு நோகாம இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிருவாளாம்.
எந்த பொண்ணு?
அதான் உங்க அத்தை பொண்ணு.
இப்போ நீ எதுக்கு இவ்வளவு கோவப்படுற? அப்போ நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறியா? அதுக்கு தான் உங்க ஊர்லயே எனக்கு வேலை வாங்கி கொடுத்து உன் பக்கத்துலயே என்னைய வச்சுக்கலான்னு பாக்குறியா?
ஓய் மனு பொண்ணே, அப்படித்தானா?
ஆ ஆமா ஆமா, ரொம்ப ஆசைதான். இவர் அப்படியே பெரிய அழகு மன்மதரு. இவருக்கு வேலையும் வாங்கி கொடுத்து கட்டிக்கிறதுக்கு ஒரு பொண்ணும் பார்த்து வைப்பாங்க. ஆளை பாரு, தள்ளுங்க, வழி விடுங்க. உட்கார இடம் கொடுத்தா படுக்கிறதுக்கு பாய் கேப்பாராம். அப்படி இல்ல இருக்கு கதை.
அப்படின்னா பாய போட்டு வை, வரேன்.
இது
முருகா என்னை காப்பாத்து.
ஆளும் பேச்சும் ஒரு மாதிரியா தான் இருக்கு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு பேசுறதெல்லாம் பேசிட்டு முருகரை துணைக்கு கூப்பிடுறீங்களோ?
இங்க பாரு, இப்ப எதுக்கு என் மேல கோவப்படுற? பிடிச்சிருந்தா போட, இல்லாட்டி நான் என் அத்தை பொண்ணுகிட்ட பாத்துக்கிறேன்.
முருகா, அந்த ஈட்டியை கொண்டு இவர் கண்ணுல குத்திரு. இல்ல முதல்ல வாயில தான் குத்தணும்.
அப்போ நீயும் ஒண்ணும் பண்ண மாட்ட, என் அத்தை பொண்ணுகிட்டையும் என்ன போக விட மாட்ட. அப்ப நான் என்ன தாண்டி பண்றது? சிலுப்பல் ரொம்ப ஓவரா தான் இருக்கு. சரி, வேலை வாங்கி கொடுப்பியா மாட்டியா?
வாங்கி தருவேன். நாங்கெல்லாம் சொன்னா சொன்ன வாக்கு காப்பாத்துவோம்.
சரி காப்பாத்துங்க. நாளைக்கு எங்க வரணும்?
எப்பவும் போல எங்க எஸ்டேட் வாசல்ல வந்து நில்லுங்க.
சரிங்க, நிக்கிறேங்க.
ஆ நான் கிளம்புறேன்.
சரி, மத்தியானம் எங்க சுத்தி காட்ட போற?
இன்னைக்கு அவ்வளோதான். நான் மூடு அப்செட். மூடு நல்லா இருந்தா பாப்போம். நான் போறேன், சி வாரேன். நான் இல்லாம தனியா ஊட்டியை சுத்தி பாக்குறேன்னு எங்கேயாவது காணா போயிடாதீங்க. ஒழுங்கா அந்த காட்டேஜ்ல போய் தூங்குங்க.
முதலாளி கிட்ட பேசினேலமா வெண்ணிலா, நல்லா பேசினேன். முதலாளிக்கும் உன்னை பிடிச்சி போச்சு, வேலையை நல்லா பாருன்னு சொல்லிட்டாரு. உன்னை வேலைக்கு சேர்த்து விட்டாங்கல்ல சுப்பிரமணியனே, அவங்களுக்கும் நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் என்ன, எனக்கும் நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்.
ஆ சரிங்கண்ணே.
காலையில் ஒரு எட்டு மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்கூட்டரு, காரு, லாரின்னு மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். நிற்கிறதுக்கு கூட நேரம் இருக்காது. அதனால நீ வரும்போதே சாப்பிட்டு வந்துடணும், சரியா?
ம் சரிங்கண்ணே.
பாத்ரூம் போயிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு ரெடியாக தான் வந்து வேலைக்கு நிற்கணும். சும்மா வண்டி வந்து நின்றுட்டு இருக்கிற நேரம் இந்த அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் பாத்ரூம் போகிறேன்னு சொல்லி நேரத்தை கடத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. கஸ்டமர் யாரையும் நிற்க வைக்கக்கூடாது.
ஆ சரிங்கண்ணே, அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். நல்லா வேலை பார்த்துருவேன்.
இப்போ பைக்கு ஸ்கூட்டின்னு அவங்க பெட்ரோல் போடுற இடத்த காமிச்சிருவாங்க. கார்னா கார்ல இருந்து நிறைய பேர் இறங்கி எல்லாம் வரமாட்டாங்க. அப்போ நீ தான் பார்த்து போடுறாப்புல இருக்கும். அந்த பெட்ரோல் போடுற இடம் எங்க இருக்குன்னு தெரியும்ல?
கார் கதவுக்கு இந்த பக்கம் இருக்கும்ல, அதுவானே?
ஆமாம்மா, கார்காரங்களை லாக் எடுத்து விட சொல்லிட்டு போடணும். அதுக்குள்ளே எழுதியிருக்கும் பெட்ரோல் டீசல்னு. டீசல்னா பின்னாடி அனுப்பி விட்டுரு. நீ பெட்ரோல் மட்டும்தான் போடணும், சரியா? மாற்றி கீத்தி போட்டக்கூடாது.
டீசல் வண்டி பெட்ரோல் வண்டின்னு தனித்தனியாக இருக்குமாண்ணே?
ஆமாம்மா, காரில் அங்கனக்குள்ளேயே எழுதியிருக்கும். அப்படி ஒரு வேளை அழிஞ்சிருந்ததுன்னா அவங்ககிட்டயே கேட்டுரு, என்ன டீசலா பெட்ரோலான்னு கேட்டுக்கோ, சரியா?
ஆ சரிங்கண்ணே.
அன்னன்னைக்கு பெட்ரோல் விலை என்னங்கிறது அந்த பாரு பின்னாடி அந்த மிஷினில் அப்படியே ரீடிங் ஓடிட்டு இருக்கும், அதை பார்த்துக்கோ.
ம் சரிங்கண்ணே.
வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டுறவங்க கிட்ட மரியாதையாக கேட்கணும். எவ்வளோக்கு போடணும் அப்படிலாம் கேட்கக்கூடாது. எவ்வளோக்கு சார் போடணும் அப்படின்னு கேட்கணும். பொம்பளை ஆளுங்க வந்தாங்கன்னா எவ்வளோக்கு மேடம் போடணும் அப்படின்னு கேட்கணும், சரியா?
ஆ சரிங்கண்ணே, அதை தான் மரியாதையாக பேசிடுறேன்.
ஆ சரி. அதே மாதிரி கஸ்டமர் சில பேர் அஞ்சு லிட்டர் போடணும், பத்து லிட்டர் போடணும், இல்லைன்னா குறைஞ்சது ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டருன்னு சொல்லி போட சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் நூறுரூவாய்க்கு போடுங்க இரநூறுவாய்க்கு போடுங்கன்னு சொல்லுவாங்க பைக்குக்காரங்கெல்லாம். அப்போ பின்னாடி மிஷினில் அதுக்குண்டானதை செட் பண்ண சொல்லி கொடுத்தேன்ல, அதை பார்த்து கரெக்டாக செட் பண்ணிட்டு போடணும். கொஞ்சம் கூடுதலாக கூட போட்டக்கூடாது, பார்த்து போடணும் என்ன?
ஆ சரிங்கண்ணே, ஞாபகம் இருக்குது, பார்த்து போட்டுருவேன்.
ஆ அவ்வளோதாம்மா. சரி, பார்த்து வேலையை பார்க்கணும் என்ன? எதுனா என்ன டவுட்னா என்னை கூப்பிடு என்ன, நான் பின்னாடி தான் இருப்பேன்.
ம் சரிங்கண்ணே.
சரி, நல்லா வேலையை பாரு.
ஆ சரிங்கண்ணே. ஆட்டோ.
இன்னைக்கு முதல் நாள் நல்லபடியாக வேலையில் சேர்ந்தாச்சு. வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு அனுப்பிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமாட்டி இங்கே பக்கத்தில் ஏதாவது கோயில் இருந்தால் போய் முதல்ல சாமியை கும்பிட்டுட்டு வரணும். காலையில் தான் நேரம் இல்லை, அவசர அவசரமாக கிளம்பி வந்துட்டோம். நாளைக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே ரெடி ஆயிடணும். அந்த சுப்பிரமணிய அண்ணே, ஆட்டோ டிரைவர் அண்ணே ரொம்ப நல்ல அண்ணே, நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணிட்டாங்க. அந்த அண்ணே நல்லா இருக்கணும். எப்படியாவது நம்ம நல்ல வேலை பார்த்து சம்பாதிச்சு ஒரு தங்க காசை வாங்கி அந்த அண்ணனுக்கு கொடுத்துடணும். பாவம் ஏமாத்திட்டோம் அந்த அண்ணனை. Welcome sir. எவ்வளோக்கு சார் போடணும்?
ஐநூறு ரூபாய்க்கு போடுமா.
Okay sir. ஆ அப்புறங்க? அப்புறம் என்ன, வேலை வாங்கி கொடுத்தாச்சு, ஹாஸ்டலில் தங்கையும் வச்சாச்சு. பிறகு ஆட்டோக்கு காசு கொடுத்தது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தது. பிறகு போன் நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் போங்கண்ணே, அதுக்கப்புறம் நாங்களே உங்களை வீடு தேடி வந்து கூப்பிட்டு தங்க காசு கொடுப்போம்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுருச்சு. தங்க காசு எப்போங்க கொடுப்பாங்களாம் தெரியல. என்னம்மா அந்த வீடியோவை முதல்ல எடிட் பண்ணி அதுக்கப்புறம் யூடியூப்ல அப்லோடெல்லாம் பண்ணணுமா. அதுக்கு வியூஸ் போனதுக்கப்புறம் என்னைய கொஞ்சம் ஃபேமஸ் பண்ணி விட்டுட்டு தேடுவாங்களாம். ரெண்டாவது எபிசோடில் தான் இந்த மாதிரி ஒரு நல்லவர் எங்கே இருக்காருன்னு தேடுறோம் அப்படின்னு சொல்லி பரபரப்பை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டுக்கே வந்து கூப்பிட்டு தங்க காசு கொடுப்பாங்களாம். இந்தா இருக்காங்க இவங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு கொடுக்குற மாதிரி எல்லாம் ஒரு ஆக்டிங் தான். ஓ ஆனால் இப்போ நிறைய பேர் அப்படி தாங்க போனை வச்சுக்கிட்டு படம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா இந்த பாருங்க பிராங்க் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கையை காட்டுறாங்க. நமக்கு ஒரே அவமானம் ஆகி போகுது. நாடு நகரம் பூரா இதே சோழியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கையில் ஒரு போனை வச்சுக்கிட்டு. ஆமாங்க ஆமாம். சரி, நமக்கும் ஒரு தங்க காசு வந்தால் நல்லது தானே. ஆட்டோ சவாரிக்கு உண்டான காசும் கிடைச்சிருச்சு, ஓசியில் தங்க காசும் கிடைக்குதுன்னா சும்மாவா? ஏங்க அந்த காசு வந்தது எனக்கு மோதிரம் வாங்கி போடுவீங்களா? மோதிரமா? சரி வாங்குவோம் வாங்குவோம் போ.
ஐயா, விடிய விடிய வண்டியை ஓட்டி மெட்ராஸுக்கும் வந்தாச்சு. நான் அந்த வெண்ணிலா பிள்ளைய நம்ம எங்கன்னு போய் தேடுவோம்?
அதையெல்லாம் யோசிக்காமலாடா உன்னை மெட்ராஸுக்கு வண்டியை ஓட்ட சொன்னேன்.
அதாங்க ஐயா, நீங்க ஏதோ ஐடியா வச்சிருப்பீங்க எனக்கு தெரியும். அதான் இப்போ எங்க போறது என்ன செய்யறதுன்னு கேட்கறேன்.
நம்ம ஊர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டு தான் வந்திருக்கேன். அவர் தான் சொல்லியிருக்காரு, நீங்க சென்னைக்கு போய் இறங்குனதும் தகவல் சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஒரு அட்ரஸ் தரேன், அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பாரு, அவரை போய் பாருங்க, உங்களுக்கு வேண்டிய உதவி எல்லாம் பண்ணுவாருன்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காரு. அவரை பார்த்து இந்த வெண்ணிலா பிள்ளை மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
வெண்ணிலா மேல கம்ப்ளைண்டா? அந்த பிள்ளை மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தா நம்ம ஊர்ல எல்லாம் கொடுக்கணும்.
அது என்ன ஏதுங்கிற விவரம் எல்லாம் அவர் பாத்துக்கிறேன்னு இருக்காரு. அங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி அவர் எழுதிக்கிறாராமா, இங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் மூலமா இங்க தேட சொல்றது, இந்த மாதிரி எங்க பணத்தை எல்லாம் திருடிக்கிட்டு ஒரு பிள்ளை இங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. நம்ம கையில தான் போலீஸ் இருக்குல்ல, அப்புறம் என்ன, இந்த சென்னையில அவ எந்த மூலையில இருந்தாலும் கண்டுபிடிச்சு தூக்கிட்டு போயிடலாம்.
ஐயா, ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா அந்த கணக்குக்கு ஸ்டேஷன்ல தான் ஐயா தூக்கி உள்ள வைப்பாங்க, நம்ம கூட அனுப்ப மாட்டாங்க.
இவன் எவன்டா இவன், எல்லாமே சட்டத்திட்டப்படி ரூல்ஸ் படியே போய்கிட்டு இருக்க முடியுமா? எனக்கு தேவை பொண்ணு. சட்டம் என் சட்டை பாக்கெட்டுக்குள்ள இருக்கு. எவ்வளவு பணம் செலவழிச்சுனாலும் சரி, அவ இல்லாம இந்த ஊரை விட்டு நான் போக மாட்டேன். எப்படியும் இன்னைக்கு பொழுதுக்குள்ள அவ இருக்கிற இடத்த நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ஐயா, இவனுங்க ரெண்டு பேரும் எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
போலீஸை ஒரு பக்கம் நம்பி அவங்கள தேட விட்டாலும் முழுக்க முழுக்க அவங்கள மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்க கூடாது. ஏன்னா பொண்ணு அழகான பொண்ணு. ஒருவேளை அவனும் ஒரு கிரிமினலா இருந்து பொண்ணு மேல அவன் கண்ணை வச்சுட்டான்னா?
நமக்கு ஒத்தாசை பண்றவன் கண்டிப்பா கிரிமினலா தான் இருப்பான்.
இது
இல்ல இல்ல, பொம்பளை பிள்ளை சமாச்சாரம்னா யாரையும் நம்ப முடியாதுன்னு சொல்றேன்.
ம் அதுக்கு தான் இவனுங்க கையில அந்த வெண்ணிலா பிள்ளை போட்டோவை கொடுத்து பஸ் ஸ்டாண்டு முழுக்க தேட சொல்லி பஸ் ஸ்டாண்டுக்குள்ள இருக்கிற எல்லா கடையிலையும் இந்த பிள்ளை வந்தாளா அந்த பிள்ளை வந்தாளான்னு போட்டோவை காட்டி கேட்க சொல்லணும். அதுக்கு தான் இவனுங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன். டேய் இந்தா இவனே,
ஐயா.
உன்கிட்ட அந்த பிள்ளை போட்டோ கொடுத்தேன்ல?
ஆமாங்க, பஸ் ஸ்டாண்டில் என்னை இறக்கி விட்டீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற எல்லா கடையிலையும் அந்த பிள்ளைய பற்றி நான் விசாரிச்சிடுறேன். விசாரிச்சு உங்களுக்கு உடனே தகவல் சொல்லிடுறேன்.
ம் அந்த மாதிரி ஒரு பாத்ரூமை கூட விட்டு வைக்க கூடாது. ஏன்னா பஸ்ஸை விட்டு இறங்குறவங்க முதல்ல தேடுறது பாத்ரூமை தான். அப்ப அவளும் பாத்ரூமுக்கு போயிருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க டோக்கன் போடுறதுக்கு உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட இந்த பிள்ளை போட்டோவை காமிச்சு இந்த பிள்ளை வந்தாளான்னு கேட்கணும்.
சரிங்க ஐயா, சரி.
அப்படி யாராவது ஆமா நான் பார்த்தேன்னு சொல்லிட்டாங்கன்னா அவ இந்த சென்னையில தான் இருக்காங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
டேய் இந்தாடா நீ இவனே,
ஐயா.
உன்கிட்ட அந்த பிள்ளை போட்டோ இருக்குல்ல, நீ என்ன பண்ற, அந்த பஸ் ஸ்டாண்டை சுத்தி வெளியே நிக்கிற அத்தனை ஆட்டோக்காரங்க கிட்டையும் இந்த பிள்ளை போட்டோவை காட்டி காட்டி விசாரிக்கிற. உங்க ஆட்டோல வந்தாளா, அந்த பிள்ளைய பாத்தீங்களா எங்கேயாவது அப்படின்னு கேக்குற.
சரிங்க ஐயா.
போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தமான வேலையை நான் பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு கொடுத்த வேலையை பாருங்க, சரியா? பஸ் ஸ்டாண்டு வரவும் இறங்கிட்டுங்க.
சரிங்க ஐயா.
காசெல்லாம் கரெக்டா கொடுத்துருக்கேன், வேலையை கணக்கச்சிதமா பார்க்கணும்.
சரிங்க ஐயா.
ரங்கா, அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட இவனுங்க ரெண்டு பேரும் இறக்கி விடு. யாரை ஏமாத்திட்டு ஊரை விட்டு ஓடி வந்திருக்கா இந்த ஜனார்த்தனா அவளான்னு பாத்துருவான்.
ஸோ வினி, நான் கொடுத்த வேலையை இன்னமும் நீ முடிக்கல. அதாவது வெண்ணிலாவை இன்னமும் கண்டுபிடிக்கல, அப்படித்தானே?
எம்கே, இவ்வளோ பெரிய சென்னையில் அந்த பொண்ணை ஒரே நாளில் கண்டுபிடிக்கிறதுங்கிறது என்ன முடியிற காரியமா? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட இந்த விஷயம் சாத்தியம் கிடையாது. அப்படி இருக்க போது எப்படி என்னால் ஒரே நாளில் கண்டுபிடிக்க முடியும்?
சரி, அவளை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ என்ன ஸ்டெப் எடுத்திருக்க சொல்லு.
நம்ம ஆளுங்களை எல்லாம் விட்டு தேட சொல்லியிருக்கேன்.
எங்க தேட சொல்லியிருக்க?
சென்னையில பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் இங்கெல்லாம் தான்.
வினி, உனக்கு கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா? நீயே சொல்ற, இவ்வளோ பெரிய சென்னையில அந்த பொண்ணை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேக்குற, உனக்கே தெரியுது. அப்புறம் பஸ் ஸ்டாண்ட்ல ரயில்வே ஸ்டேஷன்லயும் தேடினா எப்படி கிடப்பா அவ?
உனக்கே தெரியுதுல எப்படி கிடப்பா. முதல்ல அவ சென்னையில இருக்காளா என்னமோ, அவ நீ எதுவும் ஹெல்ப் பண்ணல தெரியலன்னு சொல்லிட்டான்ட்டு ஊரை பார்த்து திரும்பி போயிட்டாளா என்னமோ. ஒருவேளை அவ ஊருக்கு கிளம்பி போயிருந்தான்னா பஸ் ஸ்டாண்டில் தானே விசாரிக்கணும், பஸ்ல தானே போயிருக்க போறா. பின்ன என்ன ஃபிளைட்லயே போயிருப்பா? ஒருவேளை ஏர்போர்ட்ல விசாரிக்க சொல்லணுமோ எம்கே?
இந்த நக்கல் பேச்செல்லாம் என்கிட்ட பேசினேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும் வினி.
ஓகே, கூல் கூல், நீ என்கிட்ட கோவப்படாத. நான் ஃபேக்டா சொன்னேன். ஒருவேளை அவ ஊருக்கு திரும்பி போயிருந்தான்னா பஸ்ல தானே போயிருப்பா, அப்போ பஸ் ஸ்டாண்டில் கேட்டால் தெரியும்ல. அதுக்காக தான் நம்ம ஆளுங்க கிட்ட அவ போட்டோவை கொடுத்து பஸ் ஸ்டாண்டில் விசாரிக்க சொல்லியிருக்கேன். உன்னோட நேட்டிவ் எதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த ஊருக்கு போகிற பஸ்ல தான் கேட்க சொல்லியிருக்கேன்.
எப்போ கேட்க சொன்ன?
நைட்டே இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன் எம்கே.
அப்போ இப்போ வரைக்கும் உனக்கு இன்னும் டீடைல்ஸ் கிடைக்கல?
ஆ ஆ கிடைச்சிருச்சு.
ஓகே சொல்லு, உனக்கு என்ன டீடைல்ஸ் கிடைச்சது?
ஒன்றும் உருப்படியான தகவல் இல்லை.
ஸோ வெண்ணிலா சென்னையில் தான் இருக்கா, I'm correct?
ஏன் ட்ரெயினில் கூட ஊருக்கு போயிருக்கலாம்.
ஒருவேளை அவள் ட்ரெயினில் தான் போயிருக்கிறதா இருந்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமே டிக்கெட் எடுத்ததை வச்சு.
அப்படி எதுவும் வெண்ணிலாங்கிற பேருக்கு உங்கள் ஊருக்கு டிக்கெட் ஒன்றும் எடுக்கலை யாரும்.
ஸோ நீ ஒன் டே வேஸ்ட் பண்ணியிருக்க, ஒரு வேலையும் உருப்படியாக பார்க்கல என் ஃப்ரெண்ட் விஷயத்தில், அப்படித்தானே?
எம்கே, சென்னை முழுக்க ஆளை விட்டு தேட சொல்லியிருக்கேன். அவளை எங்கன்னு போய் தேடுறது? எனக்கு தெரிஞ்சது பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன். அங்கே ரெண்டு இடத்துலையும் தேடியாச்சு, அவ வரல. இதுக்கும் மேலே போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும், இந்த மாதிரி இந்த பொண்ணை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்படி கொடுத்தா ஒரு பொண்ணு அவ பேர் என்னத்துக்காகும்?
ஸோ உன்னால் முடியலை.
அப்படி இல்லை எம்கே,
நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு. உன்னால முடியலை அதானே?
முடியலன்னெல்லாம் இல்லை.
அப்போ முடிக்க நீ விரும்பலை அப்படித்தானே?
எம்கே, என்ன ப்ளேம் பண்ணாத. This is impossible. ஒரு பொண்ணை ஒரு வெறும் போட்டோவை மட்டும் வச்சுக்கிட்டு சென்னையில தேடுறதுங்கிறதெல்லாம் முடியிற காரியமா?
எஸ், பாசிபிள் தான். இந்த எம்கே நினைச்சா எல்லாமே பாசிபிள் தான்.
எப்படி உன்னால மட்டும் எப்படி முடியும்? என்னாலேயே முடியல, என் டேடியாலேயே முடியல.
சிசிடிவி ஃபுட்டேஜில் ஃபோட்டோ எடுத்து வைக்க சொன்னேன்ல, எடுத்தியா?
எஸ், எடுத்திருக்கேன். இந்தா.
இதில் என்னென்ன ஃபோட்டோஸ் இருக்கு?
அந்த பொண்ணு வெண்ணிலா ரிசப்ஷன்ல மரியா கிட்ட பேசின போட்டோஸ் இருக்கு.
தென்
வெளியே ஃப்ரண்ட் கேட்ல வாட்ச்மேன் கிட்ட பேசின போட்டோ இருக்கு. அவ வாசல்ல வந்து ஆட்டோல இறங்குனதுல இருந்து உள்ள ரிசப்ஷன்ல மரியா கிட்ட பேசினதுல இருந்து எல்லாமே இருக்கு. இந்தா புடி.
ஆ குட், வச்சிரு.
என்ன பண்ண போற? என்னாலேயே முடியல, நீ என்ன பண்ண போற?
இந்த எம்கே நினைச்சா முடியாதுங்கிற விஷயமே கிடையாது.
யாருக்கு கால் பண்ற எம்கே?
கமிஷனருக்கு.
கமிஷனருக்கா? எம்கே, இது பொண்ணு சம்பந்தப்பட்ட விஷயம், போலீஸ் வரைக்கும் கொண்டு போகாத. அந்த பொண்ணோட பேர் என்ன ஆகும்?
You shut up.
Hello,
Good evening sir, this is M K.
hello M K, how are you?
Yeah fine sir, what about you?
I am also fine M K. என்ன விஷயம், எனக்கு கால் பண்ணவே மாட்டீங்களே, அபூர்வமா இருக்கு.
யா, எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு ஹெல்ப் வேணுமே.
வித் பிளஷர் எம்கே, என்ன பண்ணணும் சொல்லுங்க.
நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ மெயில் பண்ணுறேன். அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவரோட அட்ரஸ் வேணும். வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் வேணும்.
எம்கே, this is impossible. ஒரு போட்டோவை வச்சு எப்படி ஒருத்தரோட அட்ரஸ் ஆஃப் அன் ஹவர்ல கண்டுபிடிக்க முடியும்?
எஸ் சார், முடியும். அவர் ஒரு ஆட்டோ டிரைவர். ஆட்டோ டிரைவர்ஸ்க்கெல்லாம் ஒரு யூனியன் வச்சுருப்பாங்கல்ல, அவங்க அதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்கல்ல?
ஓ எஸ், கண்டிப்பா. ஆட்டோ டிரைவரா அப்படின்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் வச்சிருப்பாங்க, அதுல கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. இப்போ எல்லாமே ஆன்லைன் தாங்கிறதுனால போட்டோவை வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அவர் பேரு தெரிஞ்சா இன்னும் ஈஸி தான்.
யா, அவர் name Subramani.
Okay, name Subramani. Photo நீங்க தரேன்னு சொல்லிட்டீங்க, மெயில் பண்ணிருங்க எம்கே. வித்தின் ஆஃப் அன் ஹவர்ல நான் உங்களுக்கு டீடைல்ஸ் கொடுக்குறேன்.
Okay, thank you.
Welcome M K, welcome.
M K, அந்த ஆட்டோ டிரைவர் பேரு சுப்பிரமணியன்னு உனக்கு எப்படி தெரியும்?
வரும்போது நம்ம ஆஃபீஸ் என்ட்ரி கேட் ரெஜிஸ்டரில் பார்த்துட்டு தான் வந்தேன்.
M K,
That is M K. கண்டுபிடிக்கணும்னு நினச்சா நான் நேத்தே கண்டுபிடிச்சிருப்பேன். உன்கிட்ட இந்த வேலையை நான் எதுக்காக கொடுத்தேன்? அதாவது நீயும் உன் டேடியும் ரொம்ப புத்திசாலி, நான் முட்டாள், அப்படித்தானே?
இல்லை எம்கே, அப்படி இல்லை.
பாரு, அவ என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட். என்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருக்கா. நான் முடிஞ்சா பண்ண போறேன், முடியலைன்னா முடியலைன்னு சொல்ல போறேன். அதுக்கப்புறம் நான் என் வேலையை பார்க்க போறேன், அவ அவ வேலையை பார்க்க போறா. இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லை எம்கே.
Possessiveness, correct?
MK
இருக்கலாம் வினி, தப்பில்ல, இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். அப்படி இருந்தா தான் அது லவ். ஆனா ஒரு சின்ன பொண்ணு முன்ன பின்ன சென்னைக்கு வந்து பழக்கம் இருக்கோ இல்ல இந்த சென்னையில அவளுக்கு வேற யாரையும் தெரியுமோ தெரியாது, ஒரு ஹெல்ப்னு வந்தவளை இப்படி அடிச்சு விரட்டுறது too bad Vini, too bad.
நான் அவளை வேணும்னு அடிக்கலை எம்கே. உன்னை ரெஸ்பெக்ட் இல்லாமல் பேசுனதுனால தான் கோவத்தில் அடிச்சிட்டேன். எனக்கு அந்த உரிமை இல்லையா சொல்லு?
உனக்கு என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு, உனக்கு மட்டும்தான் இருக்கு. நான் அதை இல்லைன்னு சொல்லல. அந்த உரிமைக்காக இன்னொரு பொண்ணை நீ கை நீட்டி அடிக்கிறதுங்கிறது கண்டிப்பா தப்பு தான். அதுவும் அந்த பொண்ணு என் கூட சின்ன பிள்ளையில விளையாண்ட பொண்ணு, அந்த பழக்கத்துல அவ அப்படி என்ன கூப்பிட்டு இருந்திருக்கலாம். அதை நான் பாத்துக்குவேன், நான் ஹேண்டில் பண்ணிக்குவேன். இதுல நீ அந்த பொண்ணை அடிச்சது என்னால இன்னமும் ஏத்துக்கவே முடியல.
Sorry MK.
இந்த சாரிய நீ வெண்ணிலா வந்ததும் அவகிட்ட கேட்கணும்.
What?
S, கண்டிப்பா நீ அவகிட்ட சாரி கேட்கணும். டாட்.
அவகிட்ட நான் சாரி கேட்கணுமா?
என்ன யோசிக்கிற?
இல்லை எம்கே, வெண்ணிலா டிராவல் பண்ண ஆட்டோவோட டிரைவரை கண்டுபிடிச்சா அவளை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவர் அவளை எங்கே ட்ரா பண்ணாரோ, அதுக்கப்புறம் அவள் எங்கெங்கெல்லாம் போனாலோ, இப்போ எங்கே இருக்காளோ நமக்கு எப்படி தெரியும்?
ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா தான் நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் பண்ண முடியும். ஒண்ணுமே பண்ணாம உட்காந்துட்டே இருந்தா அவளா வருவாளா இங்க? வந்தாலும் தான் விரட்டி விடுறதுக்கு நீ இருக்கியே.
எம்கே
சும்மா ஜோக்.
நேற்று வந்தவளுக்காக நீ என்னைய டம்மி பண்ணி பேசுற.
அவ நேத்து வந்த பொண்ணு கிடையாது வினி, என்னோட லைஃப்ல ஃபர்ஸ்ட் வந்தவ, என்னோட ஃப்ரெண்ட், க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஏதோ நேத்து அவ வந்தபோது எனக்கு அவ முகம் ஞாபகம் இல்லை. சின்ன வயசுல அவளை பார்த்தது இத்தனை வருஷத்துல நான் மறந்துட்டேன். அதுக்காக நான் அவளை சுத்தமா மறந்துட்டேன்லாம் அர்த்தம் கிடையாது.
அப்படின்னா உனக்கு என்ன விட அவ தான் முக்கியமா?
அப்படியெல்லாம் நான் சொல்லல. நீ நீ தான், அவ அவ தான். அவ எனக்கு ஃப்ரெண்ட், ஆனா நீ என்னோட ஃபியான்சே. உனக்கும் அவளுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. நீ அவளோட ஒன்ன கம்பேர் பண்ணாத. அதுக்காக என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை நீ கொடுத்து தான் ஆகணும். எனக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்குறியோ அதே ரெஸ்பெக்டை என் ஃப்ரெண்டுக்கும் கொடுக்கணும். முதல்ல அவளை கண்டுபிடிச்சு நான் இங்க கூட்டிட்டு வரேன், அதுக்கப்புறம் பேசிக்கிறேன் உன்னை.
சார் போட்டாச்சு.
Thank you.
அடுத்து வாங்க சார். டீசலா பெட்ரோலா சார்?
நீ தாண்டி வேணும்.